என்ன?
ஏய், உயிர் போக போது நான் தான் அழுவணும்.
ஆமா
அதற்கு மாறா நீங்க ரெண்டு பேரும் ஏன் அழுவுறீங்க?
ஐயா, நீங்க தவறு நினைக்காதீங்க ஐயா. ஊர்ல கூட யாருன்னா உடம்பு சரியில்லாம பட்டுட்டு பட்ட படிக்காத அவனுக்கு ஐம்பது ரூபா ஒரு சோறு அவனை வாங்கி போட மாட்டான்.
சரி,
செத்ததுக்கு அப்புறம் ஐநூறு ரூபாய் கொடுத்து மாலை கட்டி வந்து போடுவான்.
ஆமா,
செத்தவனுக்கு தெரியுமா பூ பல்ல கோட ஜோடிச்சு நம்ம பாட்டில் தூக்கி போறாங்க, இல்ல கவுரு கடித்து போறாங்கன்னு.
கண்ண முடியல என்ன தெரிய போகுது?
நீ செத்ததுக்கு அப்புறம் யார் யார் அழு போறாங்க தெரியுமா?
அது எப்படி தெரியும்?
அதை எப்படி அழுதுக்கிறோம்?
சாகணும் ஐயா பார்க்கணுமா? ஏய்,
அப்பா அப்பா, அண்ணன் செத்துட்டா நானும் செத்துருவேன்பா.
நீ சாவ போறியா?
ஆமா.
முதல்ல நீ இருக்கக்கூடாது, போய் சாவு போ.
ஏன் ஏன்பா?
என்னங்க நம்முடைய மகிழடா, நானும் செத்துருவேங்க.
என்ன நீங்களும் சாவ போறியா?
ஐயோ ஐயோ ஐயோ, இளவரசர் இல்லைன்னா இளவரசர் இறந்துருவாங்க.
போய் சாவுங்க போங்க.
இளவரசர் இல்லைனாக்கா உங்க மனைவி இறந்துருவாங்க. உங்க மனைவி இறந்துட்டா நீ மட்டும் ஏன் உயிரை போற, நீயே செத்துடுன்றாங்க.
முதல்ல நீங்க சாவுங்கடா.
சரி விடு விடு விடு.
நம்முடைய குடும்பம் பணக்கார குடும்பம். அப்படி இருக்கும் பொழுது ஏழைப்பட்ட பொண்ணான எனக்கு மருமக.
விடுங்க. ஏங்க நீ செத்துட்டா கொல்லி போறதுக்கு ஒரு புள்ள வேணுங்க.
டேய் யார்ராவ?
இருக்கட்டுங்க.
டேய் வீட்டுக்கு மதிக்காத புள்ள இருந்தா என்ன, சத்தா என்ன, சாவட்டும்.
என்ன
அப்படிலாம் சொல்லாதீங்க.
எங்களுக்கு தெரியாதா?
விடுங்க.
எங்களுக்கு தெரியாது கல்யாணம் பண்ணா ஆசைப்பட்டா?
புள்ள ஆசைப்பட்டாரு, என்ன பண்ணலாங்க?
ஏங்க வாழ்க்கை அவருது.
இத பாருங்க, பிள்ளையுடைய சந்தோஷங்க நம்முடைய சந்தோஷம்.
ஆமா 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 ஆமா.
வாழ்க்கை அவன் கையிலங்க, அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
ஆமா, ஒரு புள்ள ஒரு புண்ணு மானாவரே வளர்த்த பாரு. இவ்வளவு போடணும்டா, இவ்வளவு போடணும்.
இப்பதான் தெரியுமா புள்ளி வளர்த்த தேடி சொல்லி.
என் மான மரியாதை எல்லாமே கெடுத்துட்டான். போய் போய் ஏழைப்பட்டு போனாடா எனக்கு மருமக.
யார தேவையில்லைன்ற
சரி ஏங்க ஏங்க ஒத்துங்க. என்ன பண்ண, வாழ போறது வாழ அவரு என்ன கிடக்குது, விடு விடு.
பெரிய தொல்லையா போச்சு எனக்கு. புள்ள பெத்ததும் போதும், நான் அசிங்கப்படுறதும் போதும்.
விடுங்க, இருக்கட்டும் விடுங்க.
சரி, எப்படியோ ஒண்ணு எல்லாம் ஒன்னா கூப்பிட்டீங்களா?
ஆமா.
வச்சுக்கிற வாழ போறவாமா அவன் சௌகரியம்.
அவள்தான் அவள்தான்.
டேய், திருமணத்திற்கு சம்மதம்டா.
போ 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 போ.
போடா.
ஆ ஆ ஸ்ரீதேவி எனக்கு தெரியும்.
ஏண்டா இப்ப சொன்னானே ஸ்ரீதேவி வீடு உனக்கு தெரியுமா?
வா போலாம். வா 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 வா.
என்ன இது? ஏன் தங்கை காட்டு மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்றார், இதுவரை காணவில்லையே. சரி, இருந்தாலும் அவளுக்காக காத்து. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நேரம் இல்லாததுக்கெல்லாம் இங்க ஸ்ரீ தர்ரு.
ஏய் ஸ்ரீதர்லடா, ஸ்ரீதர்.
ஏய் ஆனா அழகா அஜித்குமார் நினைப்பு மனசுல.
டேய் ஸ்ரீதர்ரா,
ஸ்ரீதர் தானே?
சாதா ஸ்ரீதர், பாலாந்தர ஸ்ரீதர்.
பாலாந்த ஸ்ரீதரா? ஆஹா. ஏய் நான் யார் தெரியுமா?
யாரு?
நாட்டின் மெய்காப்பாளர்கள்.
அப்படியா?
ஏன் என்ன அப்படியே அப்படியே அடிக்கிறீங்க?
எதுக்கு வந்துக்கிறீங்க?
ஆ உங்க எங்கேயும் ரேடியோ ரேடியோ பார்த்தா சோத்து விட்டு போல வந்துக்கிறோம் நாங்கள். ஏய் நான் மட்டுமா வந்துக்கிறோம், இந்நாட்டு மன்னர் மகாராணி எல்லாம் குடும்பத்தோட வந்துக்கிறாங்க.
ஏ மன்னர் வந்திருக்கிறாரா?
ஏ பாரு.
எங்க இருக்கிறார்? மன்னா வாருங்கள், மன்னா வாருங்கள், அமருங்கள் மன்னா.
வாழ்க வாழ்க வாழ்க. ஆமா,
ஒரு வார்த்தை கூறியிருந்தார் நானே அரண்மனை நாடி வந்திருப்பேனே.
உன் பேர் என்ன?
ஸ்ரீதர்.
ஸ்ரீதர்.
ஆமா
ஓ அப்படியா? ஸ்ரீதேவி உன்னோட தங்கச்சா?
ஸ்ரீதேவி. ஆமா, எனக்கு ஒரு தங்கை இருக்கின்றார். ஒப்பற்ற தங்கை, ஆசை தங்கை, பாசத்துடன் பரிவுடன் ஆ இருக்கின்றார்.
ஏய் இருக்கிறாளா இல்லையா? அத்தோட முடிச்சுக்கோ.
சரி விடு விடு விடுங்க.
உன் தங்கச்சியை பெண் கேட்க வந்திருக்குமா?
அண்ணா, நீங்கள் யார் கோபுரம், நாங்கள் யார் குப்பைமேடு. இருவருக்கும் ஏணி வைத்தாலும் எட்டாது மன்னா.
நாங்க ஒரு நாட்டு மன்னர் ஒரு அன்னாரங்காட்சி ஒருத்தரோட சாப்பாட்டுக்கு
வாணாண்ணா, நோ வாணாண்ணா
இல்லையா,
வழி இல்லை.
வாணாண்ணா.
அவரு ஏன் உன் வீடு அது குடிசை வீடு, ஓலகத்த வீடு, குந்தத்துக்கு குடிசைக்கு தான் அவர் வீட்டை தேடி வந்துக்கிறாரு.
அதுக்கு சொல்ல வரல ஐயா. நான் அதுக்கு
உமா அதான் போய் அதான் போய்
கம்முன்னு இருடா. என்ன திறமை கம்முன்னு வேற எங்க பிடிக்குது?
ஏய் வலிக்குதுடா. சீங்க தக்கைய புடி வயசுக்கு.
ஐயோ
ஐயோ ஐயோ ஐயா பிடிப்பாங்க.
என்ன நீ நீ தானே பிடிக்க சொன்ன நடுவுலையா?
நடுவில் நடுவில் போடுறா, நடுவில் போடுறா. நாங்க எப்படி அப்படின்னா மன்னர் மன்னர்.
அதுக்கு
ஏய் ஏய் மூச்சு வரலடா. ஏய் லூசா போடுறா. அட உங்க அம்மா பிரமண சொத்தா.
லூசா பிடிக்கும்.
நாங்க எப்படியா பார்த்தாலும்
டேய் டேய் ஆடா என்னடா உனக்கு? டேய்
நான் அதுக்காக சொல்ல வரல.
உனக்கு பொண்ணை பெத்த கம்மியாச்சுங்க.
நான் எதுக்கு
டேய் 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 இருடா.
இளவரசர் கல்யாணத்தை போய்
டேய் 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 நான் சண்டை போட வந்தேன்.
என்ன என்ன நான் சண்டை போடுங்கிற? கம்முன்னு இருந்தா சண்டைலாம் ஏனா போடுங்கிற? ஒரு நல்ல விசேஷம் பேச வந்தது காலை ஆடுது. நான் வேற அர்ஜென்ட் இல்லை
என்ன கார்த்திகை மாசமா இது?
இல்லை நோ கால் ஆடுதுன்னு
இல்ல நாய் போட்ட நாய் கடை மாட்டி கிடக்கு தான். நாங்க மாவன நாங்க எப்படி?
இல்லை இல்லைண்ணா. ஏய் ஏய் ஐயா போயா கம்முன்னு போயா.
அட என்னடா வா. டேய் உங்களுக்கு யார் ரைட்டா இருந்தது?
ஆ மன்னா, எனக்கு சம்மதம்.
ஆ விடு.
சம்மதமா?
இருந்தாலும் திருமணம் செய்து கொள்பவர் யார்?
உன் தங்கச்சி பார்க்கணுமா?
என்னுடைய தங்கை.
கூப்பிடு
என் தங்கை அழைத்து அவருடைய அனுமதி கேட்க வேண்டும்.
கூப்பிடுவா.
ஆ தங்கா ஸ்ரீதேவி. ஆமா ஆமா ஆமா.
அண்ணா, அம்மனுடைய ஆலயம் சென்றேன் அல்லவா?
ஆ ஆ
ஆலயத்துல சுண்டல் தலை வெள்ளம் கொடுத்தாங்க.
அப்படியா?
வாங்கி சாப்பிட்ட உடனே உறக்கம் வந்து விட்டது அண்ணா.
இதே வேலையாரு ஒரு பாத்திரம் போய் ரெண்டு வாங்கி வரக்கூடாதா? சரி, இருந்தாலும் மன்னர் மகாராணி நம் நாட்டை தேடி வந்திருக்கிறார்கள்.
ஐயோ அண்ணா, நான் எது சொல்லுடைய அம்மா, ஏதோ பொன் பொருள் களமாடி விட்டுருக்கிறேன்.
ஐயோ ஐயோ திட்டு குடும்பம் இருக்குதுடா பாருங்க.
யார் மாது? உன்னை யார் எப்பேற்பட்டு உனக்கு தெரியாது?
ஏதான திறமசாலி குடும்பம்
திருநாடு அதானே. ஏன் எதற்காக என்றால் இந்நாட்டு இளவரசர் உன்னை எங்கேயோ பார்த்தாரா?
அண்ணா. இளவரசர் என்னை பார்த்தாரா?
ஆமாமா.
நான் அவரை பார்த்ததே இல்லை அண்ணா.
சூதுவாது தெரியாது சூரியநாராயணா, புள்ளியாரப்பா, கந்தா, கடம்பா, கதிர்வேலா, ஞானபண்டிதா, சண்முகா, ஈசா, ஜெகதீசா, ஆளும் ஆதிமில்ல அந்தமும் இல்ல அருட்பெரும் ஜோதியை குப்பை மேட்டில் கோவிந்தா என்றால் கூப்பிட்டு ஒரு குரலை ஓடி தீர்க்கக்கூடிய கிராமத்தை கட்டி காக்கணும் எல்லையம்மா, பொன்னியம்மா, செல்லியம்மா, முத்துமாரி, தண்டுமாரி, நீங்க எல்லாரும் கோயிலில் தான் இருக்கிறீங்களா இல்ல கும்பலா லீவ் போட்டு மெட்ராஸு கொளுத்து வேலைக்கு போட்டீங்களா தெரியல. எப்படி வாரி முடியோ?
டேய், யார் அவன்? அவர் எங்கேயோ பார்த்தாரா? ஆகினால் மணந்தால் உன்னைதான் திருமணம் செய்வேன், இல்லை என்றால் தன் உயிரையே போக்கி விடுவேன் என்று உரைத்து விட்டாரம்மா.
அண்ணா அண்ணா, மணந்தால் என்னைத்தான் மணப்பேன், இல்லை என்ற மரணத்தில் சென்று விடுவேன் என்று உரைத்து விட்டார்.
உண்மைதானம்மா.
எனக்காக உயிர் விட துணிந்தவரை நானே மணந்து கொள்கிறேன் அண்ணா.
டேய் டேய் பார்த்தாயடா.
ஆஹா, உண்மையிலேயே சொல்றேன், உண்மையிலே நீ வேலைக்காரனா இருந்தாலும் அன்னடம் காட்சியா இருந்தாலும் ஏழ்மை குடியில் பிறந்திருந்தாலும் ஒரு பெண்ணை இப்படிதான் வளர்க்கணும்னு ஆஹா சும்மா சொல்லக்கூடாது.
ஏ என்னுடைய வளர்ப்பு என் தங்கச்சி பாரு, ஒரு உயிர் போக கூடாதுன்றது
அதான் தெரிது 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 தெரிது. தன்னால ஒரு உயிர் போயிடக்கூடாதுன்னு முகத்தை பார்க்காத கூட தன் கணவராக வரக்கூடிய ஆடவர் எவனா இருந்தாலும் பரவாயில்லை மணக்கர் சொல்லிட்டாங்க பாத்தியா?
பரவாயில்ல. ஆமா.
ஐயோ, உன் தங்கச்சியில இளவரசர் ஒரு நாள் தான் செத்துருவார்.
ஆ
உன் தங்கச்சியில் நானு ஆபரேட்டரு பூவாரசன்,
யார் யாரு பூவா?
யாரா?
நானு ஆபரேட்டரு பூவாரசன்.
ஆ
தானா பூவா சார்.
நீ தானா மாத்திட்டு? நாங்க மூணு பேர் சேர்த்துருவோம், எங்களுக்கு ஏற்பாடு பண்ணு.
ஆ டேய் அப்படியே கொடுத்தனா என் தங்கச்சி நான் டவுன் சேவை.
டேய், நான் என்ன டவுன் வண்டியா நானு?
ஆ ஐயா ஐயா ஐயா
வர மரம் ஏறதுக்கு என்ன
மா வருகால மாமனார் மாமியார் மன்னர் மகாராணி.
சரி போ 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 போ.
மாமா மனதார மருமாலை வாழ்த்துங்க.
வாழ்கம்மா வாழ்க.
வணக்கம் மாமி.
கொஞ்சம் காமி.
டேய் யாரா என்னடா காமி?
ஏய்
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
ஏ விநாயகம், என் மருமா பத்திரடா மகாலட்சுமி போல இருக்க பாரு.
ஏம்மா ஆஹா மகாலட்சுமியா?
ஆமாண்டா
ஐயோ நான் காலாண்டு தான் பார்த்தேன், நேரில் பார்த்து கிடையாது. குடும்பம் இருந்தாக்கா லட்சுமி கடாட்சமா இருக்குன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஏம்மா ராத்திரிலாம் ஆட்டாட்டு பகல்ல போய் வீட்டில் பார்த்தா சூரியன் சோத்துல குத்துறாம்மா.
ஐயா ஏன் மல்லாந்தடிச்சு போட்டுக்கிறது தானே?
ஓலகத்தை ஓலகத்தை வீடு வேற எங்கன்னா குத்தம் ரொம்ப பிடிச்ச வேற கம்மி இருந்தா பாருங்க. அதனால நான் என்னன்றா மகாலட்சுமி சொன்ன பாரு, உன் மருமகள் ரெண்டு நாள் வீட்டுக்கு அனுப்ப வச்சு நான் அனுப்பிச்சிட்டு வைக்கிறேன்.
டேய் டேய்
ஏம்மா
விநாயகம், என் மருமகடா என் மகளை அனுப்புறேன்.
வேணாம்மா, உன் மக மருமக வந்தா கூரையை பிரிச்சுட்டு தான் கொட்டும்.
ஆ
உன் பொண்ணு வந்ததுன்னு வச்சுக்க துணியை தூக்கிட்டு கொட்டிட்டோம்.
ஐயா யார்
மா
ஆ
மாறுறது அப்புறம்?
யாருமா அவங்க?
அண்ணிமா உனக்கே.
அண்ணே நாத்திய வாழ்த்துங்கள அண்ணி.
நாத்தி
சூதி
ஏய்
வாய் கோத்தி
அம்மா ராகோத்தி.
அண்ணி நீ ரொம்ப அழகா இருக்கீங்க.
என்னடி நீ தான் அழகா இருக்க.
ஐயோ ஐயோ கரமாந்திரம் எழுவிடா எல்லாம்.
ஐயோ சிரிக்கிற சிரிக்கிற சிரிக்கிற.
ஐயா அருமை அருமை.
அண்ணி உங்க ஸ்கின்னுக்கு என்ன போடுறீங்க?
பொண்ணு சோப்.
ஏய்
அது துணி போற துணி சோப்பிடாது.
சோப் அது.
என்ன போடு சொல்லுங்க அண்ணி.
நாடா கந்த விலாச விபூதி.
அதான் ரொம்ப அழகா இருக்கீங்க.
ஆமா, நீ என்ன யூஸ் பண்ற?
கஸ்தூரி மஞ்சள் அண்ணி.
ஏ அது வேணாம், உம்மால அவு போய் போடு, நல்லா இருக்கும்.
ஏய் சீவாய் முடு.
லை பாய் லை பாய். ஆ
அண்ணி அதோ பாருங்க அண்ணி, இங்க பாருங்க அண்ணி, அதோ நிக்கிறார் அவர்.
என்னடி? யாரு? என்னடி
யார் அண்ணி?
யாரு இவரா?
முரு முருகேரி பாஷையில் பழம் வைக்கிறவர் இவரு.
ஐயா
அண்ணி அண்ணி அது எம்ஜிஆர் போல ஸ்டைலா நிக்கிறார் அவர் அண்ணி.
வேற யாரு? யாரு இவரா?
ஆ
அரக்காணம் பாஷையில் கக்கூஸ் கழிக்கிறவர்.
டேய்
டேய் டேய்
ஐயா ஐயா
டேய் டேய், இவர் தான் என் அண்ணன்.
ரொம்ப அழகா இருக்காரு.
யா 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 என்னடா இது? என்ன
என்ன
அவன் தங்கச்சி இவன் பாகத்தை, இவன் தங்கச்சி அவன் பாகத்தை, குடும்படா இது.
பாடிஸ் கூடுமாடா இது?
ஏய் சும்மா.
டேய் டேய்
சம்மந்தி, தாமதத்தை மாற்றிக் கொள்வோம்.
ஏய் ஆகட்டும்.
பெண் எனது பொன்னுனது, பெண் எனது பொன்னுனது, பெண்
பொன்னெனது பெண்ணுனது, பொன்னெனது பெண்ணுனது.
யோ எல்லாம் உங்களுக்கு தான் விடுயா.
எனது பொன்னுனது.
ஆகட்டும்.
எல்லாம் உங்களுக்கு தான். வாப்பா வாப்பா பாப்பா.
வருகிற வெள்ளிக்கிழமை திருமணம்.
வெள்ளிக்கிழமை நீ வேணாம், வெள்ளியோ கொல்லியோ வெள்ளிக்கிழமை நீ வேணாம், சரியில்லை.
ஏண்டா நாள் சரியில்லையா? சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை.
சனி போனால் தனியாக போகாது. ஞாயிற்றுக்கிழமை நாய்ப்படாத பாடு. திங்கக்கிழமை தீப்பட்ட நாள். செவ்வாய் அவ்வாயா வாரி மூடும். புதன்கிழமை புத்துல இருக்கிற பாம்பு கூட வெளியே வராது. விவசாயமாக கசாயமாக போயிடும்.
ஏழு நாள் தேவையில்லையா?
இதுக்குள்ள முடிஞ்சு போச்சு ஏதாலே நான் சொல்றேங்க, மார்கழி மாதம் பதினாறாம் நாள் பத்தரை பன்னெண்டு கொளத்துக்கரில் வச்சுக்கலாம் போ.
ஆ இல்ல சொல்லு. ஆ ஆ அது உனக்கு தானே, அது உனக்கு தானே அந்த நாள்,
ஏய் பதினாறு நாள்ல வேணாம், எட்டாம் நாத்து வயசு சட்டுன்னு முடிஞ்சு.
அது உனக்கு தானே.
டேய் டேய் யார் அவன்?
ஆறு கட்டவரே.
டேய் திருமண ஏற்பாடுதான் சீரு சிறப்போடு நடப்பதா இருக்கணும்.
சரி சரி அப்படியே வச்சுக்க.
வருகிற வெள்ளிக்கிழமை தானே திருமணம்.
ஒரு இருபத்தோராயிரம் ரூபாய் கொடு.
எதுக்கு?
போய் வர செலவு ஆயிரம் ரூபாய்.
டேய் என்ன சொல்ற?
கல்யாணத்துக்கு சாமான் இருபதாயிரம் ரூபாய்.
எல்லா சாமானும் வாங்கியாச்சு.
முக்கியமான ஒன்றும் வாங்கல.
என்னது? டேய் இந்த கல்யாணத்துக்கு குடிகாரன் யாரும் வரக்கூடாது.
கல்யாணம் நடக்காது, சத்தியமா நடக்காது.
நடக்காதா? நீ சொன்னாக்கா டேய் போடா.
கரண்ட் ஆஃப் பண்ணிடுவோம், கட்டுற தாலி அறுத்து போடுவோம்.
தண்ணி சாப்பிடாதீங்கடா.
தண்ணி சாப்பிட்டாதான் நடக்கும்.
தண்ணி சாப்பிட்டா கலாட்டா பண்ணுங்க.
நீ வேற என்னதான் நீ கௌரவமா கல்யாணம் செய்யணும் தலைவாழை இலை போட்டு முப்பத்தி ரெண்டு வகையான பொரியல் கூட்டம் செய்து வச்சு சீரக சம்பாவில அரிசி வச்சு போட்டு பசுமாட்டு நெய்யை விட்டு நீ மன மணக்க சாப்பாடு போட்டாலும் எடுபடாது, வராது.
போட்டாலும் பேர் வராதா? அப்படின்னா
வரணுக்குன்னு நூத்தி எண்பது எம்எல் ஒரு குவாட்டரை கையில கொடுத்து பார்.
ஆ
அவன் பாத்ரூம்ல கைக்கு ஒரு இடத்துல போய் வாயில ஊத்தின்னு வந்து பந்தியில உட்காரும் போது மூணாவது இலையில ஊத்துற ரசம் இவன் இலையில குழப்பி தேக்கி வச்சாங்கன்னா சூப்பர் ஆகிட்டு கூட கல்யாணத்துல வராது.
ஆ இல்ல பேர் வராது. டேய் குடிச்சிட்டு வராதீங்கடா.
நடக்காது, நடக்காது,
குடிக்காரன் வராதீங்கடா. தண்ணி சாப்பிட்டு வராதீங்கடா.
கல்யாணம் நடக்காது, நடக்க விட மாட்டோம், நாங்க நடக்க விட மாட்டோம்.
கல்யாணம் நடக்காது. எவ்வளோ
மண்டபத்துல தண்ணி புடுங்கி விட்டுருவோம். கல்யாணத்தை
அவங்க எப்பயோ போய் சேர்ந்தாங்கய்யா.
போயிட்டாங்களா?
நம்ம தான் லூசாட பேசி வரோம். போ.
என்ன இது? அவர் இங்க வர சொன்னேன், என்னமும் காணலையே. சரி, எதிர்பார்க்கலாம், வரட்டும்.
கூட மேல கூட வச்சு
கூட மேல கூட வச்சு கூடலூர் போறவளே.
கூட கொஞ்சம் நான் வர கூட்டிக்கிட்டு போனாயே. ஒத்தையில நீயும் போன அது நியாயமா? உன்னுடனே நானு வர ஒரு வாரமா? நீ வாயேன்னு சொன்னாலே அரேண்டி
ஏய்,
நீ வேணான்னு சொன்னாலே போவேண்டி சேதாரமா.
போட்டோகிராஃப் கூட மேல கூட.
உனக்கு ஒரு கிஃப்டே தந்தேன், உனக்கு கிஃப்டே தந்தேன்.
டேய், ஏன்டா வந்தீங்க நீ? உன்னை யார் வர சொன்ன முதல்ல?
இரு வரேன்.
ஏய் சி, ஐயோ எங்கெல்லாம் கை விடுறேன்டியப்பா.
முன்னாடி அம்மா எங்கே குடோலில் மாட்டிக்கின்னு. ஆ தகு அம்மா, அதாம்மா I love you.
ஏய் சிவாய் முடி,
நான் I love யூமா.
உன்னை யார் வர சொன்னீங்க?
யாரு?
பூவ, இந்த பூ என்னடா இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு?
நான் ஆனால் கட்டிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட வாடி போடும், விதங்கி போடும். ஆனால் இது வாடவும் வாடாது, விதங்கும் விதங்காது.
அதுக்கு என்ன செய்யற?
நான் டெய்லி சொட்டு நீர் பாசனம் கொடுக்குறேன், அதனால தான் சொல்கிறேன்.
ஆஹா,
டேய், உன்னை யாரா இங்க வர சொந்து?
நான் நீ தானே கை காமிச்சிட்டு வந்த.
உன்னை இல்லடா, அவருடா, அவருடா.
ஆ இதா மா மா ஃபுல்லாக வச்சுட்டா.
என்னடா? ஏய் ஏய் சிவாய் முடி, அவர் இல்லடா.
ஐயோ என்னம்மா நீ தானே அவரு அவரு
டேய் மாமாடா.
ஏதா யாரு?
அதப்பா
பூரா மாமாவா?
இவர் தான் வர சொன்னேன். ஆமா.
சாமி காலில் விழுந்து கும்பிட்றேன்.
அடடா, என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு பணிவு. வாழ்க வாழ்க வாழ்க.
ஆமாம் ஆமாம், ஒரு பத்து ரூபா தான், இருபது ரூபா இருக்குது, பரவாயில்ல. இந்தா
டேய், எதுக்குடா இருபது ரூபா?
ஒரு டீ சாப்பிட்டு வாங்க.
அப்படியா?
ஆ இரு இரு கேட்டுக்கணும்ப்பா.
சரி, நான் போய் டீ சாப்பிட்டு வரேன். ஆ
இந்த ரூம்பு வாடகைலாம் உண்டா எந்தா?
ரூம் வாடகை என்னடா ஏசியா?
ஆ ரூம்ல ஏசிலாம் இருக்குமா? பெட்டு அப்படியே பெத்து பெத்து பெத்துன்னு இருக்கணும். பெட்டு குளு குளு குளுன்னு இருக்கணும்.
ஆ என்னடா ஏசி என்னடா பெட்டி, எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஆமாங்க பாரு, போலீஸ் ரைடு வந்தா நீ தான் பார்த்துக்கணும், என்னை சூடக்கூடாது.
ஆ போலீஸ் ரைடா?
ஆமாம்.
என்னடா என்னடா சொல்ற, எனக்கு ஒண்ணுமே புரியலையடா.
ஆ அந்த அம்மா மாமான்னாங்க, டாபர் மாமா தான்.
ஆ ஏண்டா நானா கூட்டி கொடுக்குற டாபர் மாமா நானு?
போடு
இருங்க இருங்க இருங்க. யாரோ வருமா?
போடு.
துட்டு விடு.
என்ன
இனிமே என் மோட்டர் வேலை செய்யாது, பல்பு பீஸ் போச்சு.
மோட்டர் வேலை செய்யாது.
டேய் ஆபரேட்டர் கொடுக்குறா காயில கட்டுவான்.
ஒன்றுத்துக்கு லாய்க்கு போட மாட்டான். ஏங்க நடக்குது நீயே பார்த்துன்னு நான் போகிறேன்.
ஐயா வணக்கங்க.
ஆ இளவரசி, ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கங்க.
ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். இருக்குங்க, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா உங்க வீட்டுக்கு நாங்க உன்னுடைய தங்கை பெண் பார்ப்பதற்கு வந்தோம்.
ஆமா.
அன்று முதல் உங்க மேலே எனக்கு கா அது இல்லைங்க, உங்களை உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன்.
கா கா ஆ ஏங்க நில்லுங்க. நீங்க யார்?
ஏங்க?
ஒரு நாட்டு இளவரசி. நான் யார்? ஏழ்மை குடியில் பிறந்தவன். ஒருவேளை உணவிற்கே வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்னை திருமணம் செய்து கொள்வதா?
ஆமா.
இதற்கு உங்களுடைய தாய் தந்தை தான் சம்மதிப்பார்களா? எனக்கு காதலும் பிடிக்காது, எனக்கு உங்களையும் பிடிக்கல.
இங்க பாருங்க, என்னை கட்டி பிடித்து முத்தம் கொடுக்க முடியுமா? முடியாதா?
முடியாது, முடியவே முடியாது.
முடியாது. அத்தமாக ஒன்னா நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சு அத்தனைய மறந்து போட்டு அழகே ஒண்ணு பார்க்க
ஐயோ வேணாங்க.
அத்த மக உன்னை நினைச்சி அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன்.
அத்தனைய மறந்து போட்டு அழகே ஒண்ணு பார்க்க அட அத்தனையே உன்னை கொஞ்சமே நான் மேலே சரி சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
ஐயோ வேணாங்க, எனக்கு பிடிக்காது.
கோயில கத்தம் தோப்புக்கு குரு குருன்னு கையிலே மனசுக்குள்ள குடிச ஒண்ணு உன்னை முன்னே வெயில வரும் நேரத்தில் மொட்டை மாடி வடகம் போல அட நீயம் இல்லாத இரத்தில் எனக்கு மட்டும் தாய் கண்ணால வள விரிச்சு தன்னால கலக்க உன்னாட மனசுக்குள்ள பொல்லாத காதல வச்சு மாமாங்கானா கூட மாமான காத்திருப்பேன் தனனா பாடி தவணைய போத்திருப்பேன் போத்திருப்பேன்.
ஏங்க வேண்டாங்க, ஏங்க வேண்டாங்க, சொல்றதை கேளுங்க.
தயிர் பானை உடைய தலை வீழா தொங்கிருந்தா நான் தாலி ஒண்ணு வாங்கி வச்சு கைமார்க்கம் தேடி வாங்க.
ஐயோ ஐயோ, எனக்கு வேணாங்க.
தயிர் பானை உடைய தலை வீழா தொங்கிருந்தா நான் தாலி ஒண்ணு வாங்கி வச்சு கைமார்க்கம் தேடி கழுத்து கட்டில் காத்திரு காவலுக்கும் நான் இருக்கு. அட நீயும் இல்லா நேரத்தில் நினைப்பு அன்னாட காட்சியை போல் உன்னிடப்பு சில வச்சு பூமியில் வெள்ளாம கொடியாட்டம் வெள்ளதையே மனசு அடியே புரிஞ்சு உன்னை என துரத்தி காத்திருந்து மனமயமான மல்லைய மட்டும் தலையில அத்தமனை கத்தமனை வந்தோனே ஏன் மச்சானே அத்தை வச்சேனே நாம் இல்லை சொல்லு ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை.
ஐயோ வேண்டாங்க, சொல்றது கேளுங்க. ஏங்க.